நடக்கும். அதனுடைய சட்டங்கள் இருக்கு. சோ இந்த அடிப்படையிலான விடயங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளப்பட்டால் பல விடயங்கள் இருக்கின்றன. அதே போல எந்த இடத்திலையும் ஆளுநருடைய ரெக்கமெண்டேஷன் வேணும், ஆளுநர் அப்பாயிண்ட் பண்ணுவார், ஆளுநர் அப்ரூவ் பண்ண வேணும், இப்படியெல்லாம் சொற்கள் இருந்தாலும் அவை எல்லா இடத்திலையும் அவருக்கென்று டிஸ்கிரிஷனரி பவர், விசேடமான அதிகாரங்கள் கொடுக்கப்பட்ட அரசியல் யாப்பினூடாக கொடுக்கப்பட்ட விடயங்கள் தவிர வேறு எந்த விடயத்திலையும் அவர் தானாக செயல்பட முடியாது, தீர்மானிக்க முடியாது, செயல்படவும் முடியாது. இந்த நிலைதான் இந்திய அரசியல் யாப்பிலும் இருக்கிறது. அதே வசனங்கள் தான் இங்கேயும் இருக்கிறது. ஆனால் எங்களுடைய ஆட்கள் மாகாண சபை சட்டத்தை தனியை தூக்கி வச்சு வாசிக்கிறது. நான் பலருக்கு சொன்னேன், நீங்கள் மாகாண சபை சட்டத்தை நீங்கள் தனியை வச்சு வாசிக்கவே கூடாது. முதலாவது அது அரசியல் யாப்பின் ஒரு பாகம். அரசியல் யாப்பு 13வது திருத்தம் கொண்டு வரப்பட்ட அதே நாளில் அதே நேரத்தில் தான் பாராளுமன்றத்தில் அதுவும் பாஸ் பண்ணப்பட்டது. அது ரெண்டும் ஒரே அடியாகத்தான் உச்ச நீதிமன்றத்திலே சரிபார்ப்பதற்கு போனது. உச்ச நீதிமன்றம் ரெண்டையும் ஒரே நேரத்திலே தான் சரி என்று சொல்லி அனுப்பியது. ஆனபடினாலே அதை தனியாக பார்த்து அதில் ரெக்கமெண்ட் பண்ணுவார் ஆளுநர், அதில் அப்பாயிண்ட் பண்ணுவார் ஆளுநர், அதை தீர்மானிப்பார் ஆளுநர், சொல்லுவார் ஆளுநர், இருப்பார் ஆளுநர், அதுக்கு ஒரு அர்த்தமே கிடையாது. அது எல்லாமே ரெக்கமெண்ட் பண்றதும் போர்ட் ஆஃப் மினிஸ்டர்ஸ் தான் அல்லது மாகாண சட்டசபையினுடைய சட்டம் தான். எப்படி அப்பாயிண்ட் பண்ணணும் பண்றது? பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், பொது சேவைகள் ஆணைக்குழுவை எப்படி நியமிப்பது? நியமிப்பது ஆளுநர் என்று இருக்கும். ஆனா அது ஆளுநர் நியமிப்பது. யாரை நியமிப்பது என்பது எப்படி என்பது, யாரை தலைவராக நியமிப்பது எல்லாம் வந்து மாநில அமைச்சரவை தீர்மானிக்கின்ற விஷயம். அமைச்சரவை எப்படி தீர்மானிக்கும் என்பதற்கு மாநில சட்டங்கள் இருக்கும். அப்ப சட்டங்களின்படி, மாநில சட்டசபையால் உருவாக்கப்பட்ட சட்டங்களின்படி மாநில அமைச்சரவையினுடைய தீர்மானங்கள் தான் நியமனங்களோ டிரான்ஸ்பர்களோ அல்லது ஈவன் மாகாண சபை சட்டங்களை மீறியதனுடைய விளைவாக தண்டனை கொடுக்கப்பட்டவர்களுக்கு தண்டனையை குறைப்பதோ மன்னிப்பளிப்பதோ எல்லாமே கூட இந்த மாகாண அமைச்சரவையினுடைய அறிவுறுத்தலின்படி தீர்மானத்தின்படி தான் நடக்க வேண்டும். ஸோ இந்த வகையில் தான் இந்த விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த ஆக்கள்கிட்ட ஏற்பட்ட குழப்பங்களின் விளைவாகவும் இலங்கையினுடைய நீதிமன்றத்தை சொல்வார்கள், இலங்கையின் நீதிமன்றம் அப்படி செய்யாது, அது ஒரு பேரினவாத நீதிமன்றம், இப்படியே சொல்லி நீதிமன்றத்துக்கே போகாம இருக்க பார்க்கிறது. அது அப்படி இல்லை, போங்க. பல விஷயங்கள் சார்பாக மாகாண ஆட்சி முறைக்கு சார்பாக தீர்மானங்கள் வந்திருக்கின்றன. ஒரு நீதியரசர் மாகாண ஆட்சிக்கு சார்பாக நீதி தீர்ப்பை கொடுத்து தன்னுடைய பதவியை இழக்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டது நீதியரசர் சிராணி பண்டாரநாயக்கா அவர்களுக்கு.
ஆனால் இலங்கை நீதிமன்றங்களை அப்படி முற்றாக நாங்கள் தூக்கி போட்டுவிட முடியாது. பிரச்சனைகள் இருக்கு. என்றால் இலங்கையினுடைய இந்தியாவோடு ஒப்பிடுகிற பொழுது இலங்கையுடைய நீதித்துறையினுடைய சுதந்திரங்கள் குறைவாக இருக்கு. ஆனபடினால் நீதித்துறைகள் மீது அரசு செல்வாக்கு செலுத்துவதற்கான, அரசாங்கம் செல்வாக்கு செலுத்துகிற வாய்ப்புகள் இலங்கையில் இருக்கின்றன. ஆனால் அதுக்காக வேண்டி அரசாங்கத்தினுடைய கைப்பிள்ளை அல்லது செல்லப்பிள்ளை தான் உச்ச நீதிமன்றம் என்று சொல்லுவதும் சரியானதல்ல. சரி, அப்படித்தான் வந்தாலும் அந்த உச்ச நீதிமன்றம் சொல்லட்டும், அதை பார்க்கலாம். மற்ற இந்த விடயங்களை ஆக்கியது இந்தியா, பேசியது இந்தியா, கைச்சாத்திட்டது இந்தியா. ஆனபடினால் இந்தியாவிட்டை நாங்கள் கேள்வி கேட்க வேண்டிய விடயம் இருக்கு. நாங்கள் ஒன்றுமே போய் எதுவுமே தித்து 13வது வேண்டாம், தும்புக்கட்டையால் தொட மாட்டோம், பார்க்க மாட்டோம், திரும்பி பார்க்க மாட்டோம், அது உதவாது பயனுத்துன்னு சொல்லியபடினால இந்தியா எங்களை விட்டு தூர போயிட்டு. ஆனா இந்தியாவுக்கு தெரியும் அதில் தனக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது நிச்சயமாக தெரிந்திருக்கு. ஆனால் அது முறைப்படி இந்தியாவை இந்த விஷயத்துக்குள்ள கொண்டு வருவது தமிழருடைய தலைவர்களுடைய வேலை, தமிழருடைய சமூக சக்தி, அரசியல் சமூக சக்தியுடைய வேலை. எனவே அந்த வகையில இந்த ஆளுநருடைய அதிகாரத்தை பொறுத்தவரையில் நிச்சயமாக இந்த ஆளுநருக்கு அதிகாரங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஆட்சி வந்தால் இல்லை, மக்களுடைய ஆட்சி தெரிவு செய்யப்பட்ட ஆட்சி இல்லை என்றால் அது ஆளுநருக்கு போகும். தேர்தல் இப்படி காலங்களை இழுத்தடிக்க முடியுமா, ஏன் இழுத்தடிக்கப்படுகிறது, இதெல்லாம் வேறு சட்ட விஷயங்கள். ஏனைய பல்வேறு விஷயங்கள், இந்த நிதி வளம் இருக்கிறதா, போலீஸ் அதிகாரம் இருக்கிறதா, நில அதிகாரம் இருக்கிறதா என்கிற வெவ்வேறு விடயங்கள், கல்வி அதிகாரம் எந்த அளவுக்கு இருக்கிறது, சுகாதாரத்துறையின் மீது எந்த அளவு இருக்கிறது, மீன்பிடித்துறை எங்கே இருக்கிறது, இது எல்லா கேள்விகளும் இருக்கின்றன. நாங்கள் ஒவ்வொன்றாகத்தான் அதை பற்றி உரையாட வேண்டும், அதை பற்றி விவாதிக்க வேண்டும், அதை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலே நாங்கள் இவ்வாறான ஒரு உரையாடலை நாங்கள் தொடரலாம். ஒரு நீண்ட நேரம் எடுத்திருக்கிறேன் என்று நினைக்கிறேன். எவ்வளவு நேரம் என்று பார்க்கவே இல்லை. ஸோ அந்த இருந்தாலும் இது ஒரு முக்கியமான ஒரு மெயின் மைய பொருள். மாநில மாகாண ஆட்சி சுயாட்சி உடையதாகவும் காத்திரமானதாகவும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளால் ஆளப்படுகின்ற ஒன்றாகவும் அமைய வேண்டும் என்றால் இந்த விடயத்தில் புரிதலும் இந்த விடயத்தில் சரி என்பதையும் நிலைநாட்டுவதும் மிக பிரதானமான விடயமாகும். இதனை இவ்வளவு நேரம் எடுத்து சொன்னதற்கும் பொறுமையாக கேட்டுக்கொண்ட தோழர் அனைவருக்கும் நன்றி கூறி ஏனைய விடயங்களை நாங்கள் பேசிக்கொள்ளலாம். உங்களுடைய கேள்விகளை நீங்கள் முன்வைக்கலாம், சந்தேகங்களை சொல்லலாம், கருத்துக்களை சொல்லலாம். அதனை இந்த அரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவராக இருக்கின்ற குணபாலன் அவர்கள் அல்லது ஒருங்கிணைப்பாளர் இருக்கிற குணபாலன் அவர்கள் அதனை வழி நடத்துவார். நன்றி, வணக்கம் தோழர்.
நன்றி திரு வரதராஜ பெருமாள் அவர்களே. உண்மையில் நீங்கள் பேசுகின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய அந்த புலனை, எங்களுடைய கண்ணை வேறு சிந்தனைகளை செலுத்தாத அளவிற்கு உங்களுடைய பேச்சு இருந்தது. பல விடயங்களை பொதுவாக அரசியல் பரப்பிலே நாங்கள் தொடர்ந்து இருக்கின்றோம், எங்களுக்கு புரியாத பல விடயங்கள், தெரியாத பல விடயங்களை கூறியிருக்கிறீர்கள். உதாரணமாக இந்த ஆளுநர் சம்பந்தமாக இந்த மாகாண சபைகள் வந்து அவர்கள் சட்டங்களை இயற்றுகின்ற பொழுது அதில் ஆளுநருக்கு அவருக்கு அதில் அனுமதி இல்லை, உடன்பாடு இல்லை என்றால் அவர் அதற்கு வேறு தரவுகளை தன்னுடைய கருத்துக்களை கூறி மாற்றம் செய்ய முயலும். அப்படியும் இந்த மாகாண சபை அதில் மாற்றம் செய்ய விருப்பம் இல்லாவிட்டால் 30 நாட்களுக்குள் அவர் தன்னுடைய பதிலை கொடுக்க வேண்டும். அதன் பின்பு நீதிமன்றம் செல்லலாம் என்ற வரையறை எல்லாம் இருக்கிறது. ஆகவே கடந்த காலங்களில் இந்த மாகாண சபையை நடத்தியவர்களும் அதோடு பயணித்தவர்களும் வந்து ஆளுநரின் கையிலே எல்லாம் இருக்கிறது என்று தட்டி கழித்திருக்கிறார்கள். அடுத்ததாக இலங்கையிலே இருக்கின்ற நீதிமன்றத்திடமும் இந்த எதிக்ஸ் இருக்கிறது, நெறிமுறை இருக்கிறது. அதற்கு உதாரணமாக ஒரு நீதியரசர் பதவியை இழக்க வேண்டி வந்தது என்ற காரணங்களை எல்லாம் கூறினீர்கள். தமிழகத்திலே இந்தியாவிலே இருக்கின்ற அரசியல் யாப்பை ஒத்த பல விடயங்கள் இங்கே கொப்பி பண்ணப்பட்டிருக்கிறது. அதன் மூலம் இந்தியாவுக்கும் வந்து ஒரு, நீங்கள் அதை குறித்து தொடாவிட்டாலும் இந்தியாவுக்கும் அதனுடைய கடைப்பாடு இருக்கிறது, இந்தியாவுக்கும் அதனுடைய தேவை இருக்கிறது என்ற விடயங்களை நீங்கள் மறைமுகமாக சொல்லியிருந்தீர்கள். இனி இதிலே இருக்கின்றவர்கள் இது குறித்து உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். உங்களுடைய மைக்கை நீங்கள் ஓன் பண்ணிட்டு கேட்கலாம். பிறகு முடிஞ்ச பிறகு ஆஃப் பண்ணுங்க தயவு செய்து. ஒரே ஒரு விடயம் இங்கே இருக்கின்ற தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும், இன்று நாங்கள் பேச இருப்பது 13வது சட்ட திருத்தம் குறித்த பேச்சுக்களே தவிர இது தவிர்ந்த ஒரு படிநிலை விவாதம் எங்களுக்குள் வேண்டும். பல விடயங்களில் நாங்கள் வெவ்வேறு விடயங்களை கடித்து பேச வந்த விடயங்களை மறந்து எங்கோ சென்று விடுவது இயல்பாக இருக்கிறது எங்களுடைய சந்திப்புகளில். ஆகவே இங்கு இந்த 13வது சட்ட திருத்தம் குறித்து சம்பந்தமான கேள்விகளை நீங்கள் சுருக்கமாக கேள்விகளை கேட்டால் நாங்கள் சுருக்கமாக இதை முடித்துக்கொண்டு மீண்டும் ஒரு சந்திப்பை வெவ்வேறு விடயங்களில் இந்த 13வது சட்ட திருத்தத்தில் இன்று ஆளுநரின் பங்கு, அவருக்கு இருக்கின்ற அதிகாரம் என்னது குறித்து மட்டும்தான் இவ்வளவு அழகாகவும் பொறுமையாகவும் நாங்கள் கேட்கக்கூடிய வகையிலும் ரசிக்கக்கூடிய வகையிலும் அவர் கூறியிருந்தார். ஆகவே இன்று உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். அவர் இன்று ஆற்றிய உரையில் இருக்கின்ற சந்தேகங்கள் குறித்த கேள்விகளை கேட்கலாம். நன்றி. கேள்வி கேட்பவர்கள் உங்களுடைய மைக்கை ஆன் பண்ணிட்டு கேட்கலாம்.
நான் நினைக்கின்றேன் எல்லோருக்கும் இதில் திருப்தி இருந்திருக்கிறது போன்றும். ஆகவே நீங்கள் கேள்வி கேட்கின்ற வரையிலும் எனக்கு இருக்கின்ற ஒரு சந்தேகத்தை திரு வரதராஜ பெருமாள் அவர்களிடம் கேட்கலாம் என்று நினைக்கிறேன்.
ஆறாவது ஒரு பூனை மணி கட்டினா இல்ல, ஒரு எலி மணி கட்டினா சரி.
ஆமாம் ஆமாம், அதுதான் வழமையாக நடப்பது இயல்பு. யார் முதல் பேசுகிறார்கள் என்பதை பார்த்து கொண்டிருப்பார்கள். யாராவது பேச போகிறீர்களா? சரி. இன்று ஒரு பாராளுமன்றத்தில் நிசாம் காரியப்பர் அவர்கள் உரையாற்றிய உரை இந்த சமூக ஊடகங்களில் பெரிதாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. மாகாண சபை தேர்தல் எப்பொழுது நடக்கலாம் என்கின்ற இருக்கின்ற வேளையிலே அரசு கூறியிருக்கிறது, இந்த மாகாண சபை தேர்தல்களை நடாத்துவதற்கு அனைத்து கட்சி கொண்ட ஒரு கமிட்டியை உருவாக்கி அவர்களின் முடிவுகளின்படி இந்த மாகாண தேர்தல் நடக்கும் என்பது. அதிலே காரியப்பர் சொல்லியிருக்கிறார், 1989ஆம் ஆண்டு இந்த மாகாண சபைக்கு எதிராக வன்முறையில் இயங்கியவர்கள் தான் ஜேவிபியினர். இன்று அவர்கள் இப்படி மாகாண சபை தேர்தல் நடத்துவதாக கூறிவிட்டு தற்பொழுது இவ்வாறு தெரிவிப்பது அவர்களுடைய அசல் முகத்தை காண்பிக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். அது ஒரு கூடுதல் செய்தியாக இருக்கிறவர்களுக்கு நான் கூறுகிறேன். மற்றது ஆறாவது கேள்வி கேட்க போறீர்களா? இல்லாவிட்டால் நாங்கள் இதை முடித்துக் கொள்ளலாம்.
நேரமும் அந்த மாதிரியானபடினால.
வணக்கம்.
ஓ.
வணக்கம், நான் சுகீர்தன், கனடாவில் பேசுறேன்.
யார் உங்களோட பேரை திருப்பி சொல்லுங்க, சாரி ப்ளீஸ்.
சுகீர்தன், சுகீர்தன்.
சுகீர்தன், சொல்லுங்க சுகீர்தன்.
வணக்கம். மிஸ்டர் வரதராஜ பெருமாளிடம் கேட்டு, இது இந்திய அரசியல் சட்டத்தின் கொப்பி என்று அடிக்கடி பேசப்படுது. வடகிழக்கு மாகாண சபை நடைமுறைப்படுத்தப்பட்டது மாகாண 13வது திருத்த சட்டம் இந்திய அரசியல் சட்டத்தை மாகாண சபைகளுக்கான சட்ட திருத்த சட்டங்கள் கொப்பி என்று சொல்லப்படுகிறது. ஸோ இப்ப தமிழ்நாட்டில் நம்ம பார்த்ததுல சில தொகுதிகளுக்கு சில குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் நிற்பதற்கான ஒரு ஒழுங்கு அம்பேத்கரால் உருவாக்கப்பட்டது சட்டத்தில். அந்த மாதிரியான ஏற்பாடுகள் இந்த 13வது திருத்த சட்டத்தினூடாக சட்டத்துக்குள் இருக்கா? இலங்கையில அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கா?
இல்ல நடைமுறைப்படுத்த அந்த விடயங்கள் ஏன் கொப்பி பண்ணப்படவில்லை? இதை பற்றி வரத பெருமாள் சார்ந்த கட்சிகள் நான் நினைக்கிறேன் இந்த சமூக விடுதலை பற்றி அதிகமா பேசப்பட்ட கட்சி இயக்கங்களுக்குள்ள வரத பெருமாள் சார்ந்த கட்சி தான் அதிகமா பேசப்பட்டிருக்கு, பேசினது. இந்த விடயங்கள் இதுக்குள்ள இருக்கா, ஏன் இல்லாமல் போயிருக்கு? இல்ல இதை பற்றி அந்த டைம் யாரும் பேசவில்லையா என்னன்னு எனக்கு இதுல முழு விவரங்கள் தெரியாது. பட் எனக்கு தெரிஞ்சதை வச்சுக்கொண்டு இந்த கேள்வியை கேட்கிறேன். எனக்கு இதை பற்றி ஒரு விளக்கம் கொடுப்பாரு இருந்தால் சந்தோஷமா இருக்கும். நன்றி.
பரவாயில்ல, நான் சொல்லுங்க, என்ன என்ன அந்த ஸ்பெசிஃபிக்கா வந்தது?
இல்லை, அவர் சொல்றார் என்னவென்று சொன்னால், பல விடயங்கள் கொப்பிப்பட்டிருப்பதாக எனக்கு கூறியிருந்தீர்கள், அப்படியும் பேசப்படுகிறது. ஆனால் அவருடைய சொல்ல முற்படுவது என்னென்றால், இந்தியாவிலே இருக்கின்ற இந்த பல அதிகாரங்கள், அதாவது இலங்கையிலே மாகாண சபைக்கு இல்லாத அதிகாரங்கள் இந்தியாவிலே இருக்கிறது, அதை ஏன் அப்படியாக அதன் மாதிரி சரியாக கொப்பி பண்ணவில்லை என்றதை தான் அவர் கேட்கிறார்.
நன்றி தோழரே. என்னன்னா, அரசியல் யாப்பில் இருந்துதான் கொப்பி பண்ணப்பட்டது, சட்டங்கள் எல்லாம் கொப்பி பண்ணப்பட்டது. சட்டங்கள் வந்து பிறகு அரசியல் யாப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விவகாரங்கள் தொடர்பாகவும் அது மொத்தத்திலேயே இலங்கை அரசாங்கம் எடுத்துக்கொண்டீங்கன்னா அரசியல் யாப்பு சில விஷயங்களுக்கு நேரடியாக அரசியல் யாப்புக்கு சட்டம் இல்லாமல் அப்படியே நடக்கும். ஆனா பெரும்பாலான விடயங்களை அந்த அரசியல் யாப்பு ஒரு பிரின்சிபிள் தான் தரும். பிறகு அதனுடைய நடைமுறை, அதுல அமைச்சருக்கு என்ன, அதுல எங்க சட்டம் என்ன, எங்க அதுக்கான சட்டம் ஆக்குறது, அதுக்கான ரூல்ஸ் என்ன, யார் அந்த ரூல்ஸை ஆக்குறது, இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறிப்பிட்ட விடயம். இப்ப ஏதாவது உதாரணம் எடுத்தீங்கன்னா நிலம். நிலம் என்பது ஒரு பந்தியில இங்கே அமைந்திருக்கின்ற வை. அதாவது இலங்கையில ரெண்டு நிலங்கள் இருக்கின்றன. ஒரு நிலங்கள் தனியார்களுடைய தனி உரிமைகளை கொண்ட நிலங்கள், இரண்டாவது அரச நிலங்கள். இதிலே தனி உரிமையான நிலங்களுடைய முழு பாகம் மாகாண அரசாங்கத்தினுடைய பட்டியலில் இருக்கிறது. பொதுவாக ஒரு நிலம் என்று எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா அதற்கு பல சட்டங்கள், 10-15க்கு மேற்பட்ட சட்டங்கள் ஒரு குறிப்பிட்ட விடயத்துக்கே இருக்கு. ஸோ அதே போல இந்த மாகாண ஆட்சிக்கு இப்போ எங்களுக்கு வந்து 30க்கு மேற்பட்ட விவகாரங்கள் மாகாண பட்டியலில் மட்டும் இருக்கு. அப்ப மாகாண பட்டியலில் மட்டும் இருக்கிற அந்த விவகாரங்களுக்கு நாங்கள் வந்து 300க்கு மேற்பட்ட 400க்கு மேற்பட்ட சில வேளைகளில் வந்து ஆயிரக்கணக்கான சட்டங்கள் கூட நாங்கள் தான் உருவாக்க வேண்டும். அது கொப்பி பண்ணப்படுவது. எனவே அரசியல் யாப்பு அதிகாரங்களை தர அந்த அதிகாரங்களை பிரயோகித்து சட்டங்களை ஆக்க வேண்டும். அதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டங்களை நாங்கள் எடுத்து, நான் அதை யாழ்ப்பாணத்திலே ஒரு முயற்சியாக சட்டத்துறையோடு சேர்ந்தவர்கள் அல்ல அதற்கான தொழிலோடு சேர்ந்திருப்பவர்களுடன் நான் கேட்டிருக்கிறேன். அவர்கள் ஒரு குழுவாக செயல்படுகிறதுக்காக. அதிலே இந்த இதுவும் ஒன்று, அதாவது இந்த மாகாண அதிகாரங்கள் தொடர்பாக ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தை தமிழ்நாட்டை எடுத்துக்கொள்வது அதான் எங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். தமிழ்நாட்டிலே என்னென்ன சட்டங்கள் எல்லாம், எத்தனை நூற்றுக்கணக்கான சட்டங்கள் எல்லாம் இருக்கிறதோ அத்தனையையும் நாங்கள் தேடி எடுத்து அதற்காக வேண்டுமென்றால் நாங்கள் தமிழ்நாட்டினுடைய அரசியல் யாப்பு நிபுணர்கள், நிர்வாக நிபுணர்களை நாங்கள் ஆலோசித்து அவர்களுடைய ஒத்தாசைகளையும் பெற்று நாங்கள் அவற்றை சட்டமாக்குவதற்கு செயல்பட வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே பலரும் சொன்னது உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய ஏனைய மாகாணம், குறிப்பாக மேல் மாகாணம் 70க்கு மேற்பட்ட சட்டங்களை ஆக்கியிருப்பதாகவும், எல்லா மாகாணங்களும் செய்த சட்டங்கள் தொகுத்தெடுத்தால் ஏறத்தாழ 200 விடயங்கள் தொடர்பாக சட்டங்கள் ஆக்கப்பட்டிருக்கின்றன என்றும் 200 வகையான சட்டங்கள் ஆக்கப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லப்படுது. அந்த சட்டங்களை எல்லாம் நாங்கள் தேடி எடுத்து அவற்றை வைத்து கொண்டு எங்களுக்கான சட்டங்களை நாங்கள் வரைய வேண்டும். மாகாண மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மாகாண ஆட்சி வந்தால் அவற்றையெல்லாம் சட்டங்களாக ஆக்க வேண்டும். மூன்றாவது விடயம், ஏற்கனவே இந்த ஒத்திசை நிரல் என்று ஒன்று இருக்கிறது, கொன்கரன் லிஸ்ட் என்று சொல்லுவாங்க. கொன்கரன் லிஸ்ட்ல வந்தும் அதுலேயும் பல விஷயங்கள் உள்ளடங்கி இருக்கிறது. அந்த கொன்கரன் லிஸ்ட்லையும் என்ன ஒன்றென்றால், பாராளுமன்றம் ஆக்குகின்ற சட்டத்துக்கு அமைவாக அல்லது அதற்கு உட்பட்டதாக மாகாண சபைகள் சட்டத்தை ஆக்கிக் கொள்ளலாம். அப்போ அதுவும் இன்னும் ஒரு நூற்றுக்கணக்கான சட்டங்களை நாங்கள் ஆக்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் மாகாண சபையினுடைய வேலை. இதை வேறொரு நாட்டிலிருந்து கொப்பி பண்ணவில்லை, வேற நாட்டிலே ஆக்கப்பட்டிருக்கிற சட்டங்கள் நாங்கள் எடுத்து வாசித்து எங்களுக்குரிய விதமாக அவற்றை நாங்கள் தயாரித்து வரைந்து அதனை எங்களுடைய மாகாண சபையிலே சட்டமாக்கினால்தான் அது சட்டமாக ஆகும். ஆனபடினாலே எல்லா விஷயமுமே அது எப்படி எப்படி நிறைவேற்ற அதிகாரங்களை நடைமுறைப்படுத்தும் என்பது கூட சட்டம், எப்படி மாகாண சபை செயல்படும் அதற்கும் கூட மாகாண சபை சட்டம். மாகாண சபையில உறுப்பினர்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும், என்ன மாகாண சபைக்குள்ளே என்ன ஒழுங்குகள், அதற்கெல்லாம் சட்டம் வேணும். எனவே சட்டங்கள் எல்லாம் ஆக்குகின்ற வேலை மாகாண மக்களால் தெரிவு செய்யப்படுகிற மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட அந்த மன்றமாகிய மாகாண சட்டசபை. இலங்கையில ஒரு பிரச்சனை இருக்கிறது என்றால் மாகாண சபை என்று ஒரு சொல்லுத்தான் பாவிக்கப்படுது.
என்னுடைய காலத்திலே மாகாண அரசாங்கம் என்று இன்னொரு சொல்லை பாவித்தோம். ஆனால் ஒருத்தரும் மாகாண அரசாங்கம் என்று பாவிக்கக்கூடாது பிரேமதாசா ஒத்த காலில் நின்றார். தான் தான் அரசாங்கம், தங்கள் தான் அரசாங்கம், நாட்டில் ஒரே ஒன்றுதான் அரசாங்கம் என்று அவர் ஒரு விளக்கத்தை கொடுத்தார். அதற்கு எதிராக அமிர்தலிங்கம் அவர்கள் கூட பாராளுமன்றத்தில் அது என்னென்று நீங்கள் சொல்லிலும் லோக்கல் கவர்மெண்ட், லோக்கல் கவுன்சிலிலேயே லோக்கல் கவர்மெண்ட் என்று தானே சொல்றது. லோக்கல் கவர்மெண்ட் என்று சொல்லுவதை மட்டும் நீங்கள் ஏற்றுக்கொண்டிருந்த உங்களுக்கு மாகாண அரசாங்கம் என்று சொல்வதை மட்டும் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது என்று அவர் பாராளுமன்றத்தில் எங்களுக்கு அவனுடைய வாதாடு. ஸோ அந்த மாதிரி பார்க்கிற பொழுது, ஆனால் அந்த யதார்த்தம் என்னவென்றால், உண்மை என்னவென்றால், இரண்டு கூறுகள் இருக்கிறது. மத்தியிலே மூன்று கூறுகள் இருக்கு. ஒன்று பாராளுமன்றம், அதன் நாடு தழுவிய வகையான சட்ட ஆக்க சபை. அடுத்தது அமைச்சரவை, அதுதான் அரசாங்கம். அடுத்தது மாகாண நிர்வாகிகள் கட்டமைப்பு, பிரதம செயலாளர் தொடக்கம் அல்லது மத்தியிலே பார்த்து கொண்டால் கேபினட் செக்ரட்டரி தொடக்கம், கீழே இருக்கின்ற உத்தியோக ஊழியன் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டமைப்பு, அது மத்திய அரசாங்கத்தினுடைய நிர்வாக கட்டமைப்பு. அதே போல மாகாணங்களுக்கும் அந்த நிர்வாக கட்டமைப்புகள் இருக்கு. மற்றது நீதித்துறை. நீதித்துறை எங்களுடைய மாகாண ஆட்சி அமைப்புக்குள்ளே வரவில்லை. இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டில எல்லாம் இந்தியாவிலெல்லாம் இருக்கிறது, எங்களுக்கு அது வரவில்லை. நாங்கள் அதில் பெருசாக மினக்கெடுவதிலும் பெரிய பிரியோசனம் அது எங்களுக்கு இருக்க போறதில்லை என்றால், மாகாண சபையாக ஆக்கப்படுகின்ற சட்டங்களையும் அந்த நீதிமன்றங்கள் ஏற்று சட்டங்களுக்கு ஏற்றபடி அவர்கள் தீர்ப்பு சொல்லுவார்கள் என்பது அரசியல் யாப்பில் இருக்குது. ஆனபடியினாலே எங்களுக்கு நீதிமன்றங்களை நாங்கள் ஆக்க வேணும், நீதிபதிகளை நாங்கள் நியமிக்க வேணும் என்று அதற்காக சண்டை போடுவது ஒரு பெரிய அளவு பயனில்லை. அதாவது அது இன்றைய காலகட்டத்தின் தேவையிலே அது ஒரு முக்கியத்துவமாக நாங்கள் கருத வேண்டியது. அது ஒற்றை கட்டமைப்பாக இருந்தாலும் கூட அதை பற்றி நாங்கள் பொருட்படுத்த வேண்டிய அவசியம், பொருட்படுத்துகிற நிலையிலே நாங்கள் இன்றைக்கு இல்லை. எங்களுக்கு இந்த மற்ற விஷயங்கள் முக்கியமான. இப்ப இந்த சட்டசபை என்று மாகாண சட்டசபை, மாகாண அரசாங்கம், மாகாண அரசாங்கத்தை வேறு ஏதும் பேரை வைக்கணும்னா வைக்கலாம், அது வேற விஷயம், அரசியல் தலைவர்கள் தீர்மானிக்கிற ஒரு விஷயம். நான் என்ன சொல்றேன்டா, ரெண்டு விடயம் இருக்கு. ஆனால் எங்களுடைய 13வது திருத்தத்திலையும் மாகாண சபைகள் சட்டத்திலையும் மாகாண சபை என்ற ஒரே சொல்லுத்தான் ரெண்டுக்கும் பிரயோகிக்கப்படுது. எனவே அது பல இடங்களில் அது குழப்பமாக இருக்கிறது. எதை சொல்லுகிறது இந்த மாகாண சபை? அது மாகாண சட்டசபையை சொல்லுகிறதா அல்லது மாகாண அரசாங்கத்தை கூறுகிறதா என்ற குழப்பங்கள் இருக்கிறது. இதனை நான் பலருக்கும் கூறியிருக்கேன். இந்த குழப்பத்தை நீங்கள் நீக்க வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறேன். என்ன சொல்லுன்னா அது நீங்க பாவீங்க, அரசியல் தலைவர்கள் எல்லோரும் விஷயம் தீர்மானிங்க, அது வேற விஷயம். பட் ஆனா இது ஒரு குழப்பமான ஒரு சொல்லாக இருப்பதனாலே இந்த ரெண்டையும் பிரித்து காட்டுகிற, ரெண்டையும் இணைத்ததுக்கு வேணுமென்றால் நீங்கள் ப்ரொவின்சியல் கவுன்சில் என்று மாகாண சபை என்று பெயர் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் சட்டங்களை ஆக்குவது மாகாண சட்டசபை, நிறைவேற்ற அதிகாரங்களை நிறைவேற்றுவது ஒரு அரசாங்கம் தான்.
அதனுடைய அதுக்கு நீங்கள் ஏதோ ஒரு இன்னொரு தனித்துவமான ஒரு பெயரையும் கொடுக்க வேண்டும் என்று. ஆனால் இந்த இதுகளுக்கு எல்லாத்துக்குமான சட்டங்களை நாங்கள் ஆக்க வேண்டும், நாங்கள் தான் ஆக்க வேண்டும். அது கொப்பி பண்ணப்படுவது இல்லை. நன்றி.
ஆமாம், நான் நினைக்கிறேன் நேரம் யாராவது கேட்கிறேன்டா கேளுங்க.
நன்றி.
வெகு சுலபமாக முடிப்போம்.
நன்றி.
யாராவது கேள்வி இருக்கா? அவர்கள் சிந்திக்கிற வரையில் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் திரு வரதராஜ பெருமாள் அவர்களிடம். இந்த நியதி சட்டங்களை மாகாண சபைகள் இயற்ற முடியும் என்ற ஒரு இது, நியதி சட்டங்களை மாகாண சபை இயற்ற முடியும் என்ற அதிகாரம் இருக்கிறது. அப்படியானால் இந்த நியதி சட்டங்களுக்குள் தற்பொழுது இலங்கை அரசாங்கத்திடம் வசம் இருக்கின்ற வன இலாகா திணைக்களகம், வன ஜீவராசிகள் திணைக்களகம், தொல்லியல் திணைக்களங்களை நாங்கள் மாகாண சபைக்கென்று தனியாக உருவாக்க முடியுமா?
இந்த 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 நீங்கள் குறிப்பிட்ட விஷயங்களுக்கு தான், ஏன்னா இதெல்லாம் இந்த சென்சிட்டிவான டிபார்ட்மெண்ட் எல்லாம் இன்றைக்கு இருக்கின்றன. இவை வந்து மாகாண நிரலில் இல்லை, மத்திய அரசு நிரலிலும் இல்லை. அதாவது மாகாண நிரலிலே இருப்பதற்கு மாகாண சபைகள் தான் சட்டங்களை ஆக்கும். மத்திய ஆட்சியினுடைய ரிசர்வ் லிஸ்ட் என்று ஒன்று இருக்கு, அதுக்கு மத்திய பாராளுமன்றம் தான் சட்டங்களை ஆக்கும். ஆனால் இடையிலே கொன்கரண்ட் லிஸ்ட் என்று ஒன்று இருக்கு, அதுக்கு தமிழிலே ஒத்திசை நிரல் என்று சொல்லுகிறார்கள். அது ஒரு இசைந்து போகும் ஒரு நிரல் என்பது தான் அதனுடைய அர்த்தம். அதாவது பாராளுமன்றத்திலே ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட அந்த துறை தொடர்பாக, குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக ஒரு சட்டம் ஆக்கப்பட்டிருந்தால் அந்த சட்டத்துக்கு உட்பட்ட வகையிலே எங்களுடைய மாகாணத்திலே, இப்ப வடக்கு மாகாணம் என்றால் வடக்கு மாகாணத்திலே அது தொடர்பாக விஷயங்களை கவனிப்பதற்கும் நெறிப்படுத்தல்கள், கட்டுப்பாடுகள் அல்ல அவை தொடர்பான முகாமைத்துவங்கள், இவை தொடர்பான விடயங்களை பற்றி பாராளுமன்ற சட்டத்துக்கு மீறாமல் முரணாகாமல் சட்டங்களை ஆக்கிக் கொள்ள அதிகாரம் இருக்கிறது. அந்த வகையில இப்ப உதாரணமா வந்து ஒரு ஒரு சூழ்நிலை சூழலுக்கே பொருத்தமில்லாத ஒரு விடயத்தை மத்திய அரசாங்கம் வந்து அதை வெட்ட போகுது என்றால் அந்த அந்த விஷயம் வந்து இதுல இருக்கிறது, இது ஒத்திசை நிரல்ல இருக்கு. அப்ப அதை வந்து மத்திய அரசாங்கம் அதுக்காக ஏற்கனவே ஒரு சட்டத்தை வைத்திருந்தாலும் நாங்கள் இயற்கையை பாதுகாத்தல், சூழலை பாதுகாத்தல் என்ற வகையில் அதற்கு உட்பட்ட வகையில் நாங்கள் சட்டத்தை ஆக்கிக் கொள்வதற்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. அதாவது மாகாண சபைக்கு அதிகாரம் இருக்கிறது, மாகாண சட்டசபைக்கு அதிகாரம் இருக்கிறது. ஸோ இந்த விடயங்கள் மிக நுணுக்கமாக பார்க்கப்பட வேண்டும், என்ன வகையாக அந்தந்த சட்டங்களை எல்லாம் ஆக்குவது என்பது தொடர்பு.
ஏனென்றால் தற்பொழுது இந்த தொல்லியல் திணைக்களம் என்ற வகையிலும் வனஜீவராசிகள் வனவிலாக திணைக்களம் என்ற வகையிலும் காணிகளை கையகப்படுத்துகின்ற சூழல் இருக்கிறது. ஆகவே இந்த மாகாண சபையினுடைய அதிகாரம் அல்லது அதனுடைய அனுமதி இல்லாமல் மத்திய அரசு இதை செய்வதை ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியுமா என்ற அடிப்படையில் தான் அந்த கேள்வியை கேட்டேன்.
இல்லை இல்லை, அதுக்கான அதுதான் அது அந்த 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 விஷயங்களை பார்த்து அதை வந்து அதை கட்டுப்படுத்துவதற்கான புத்தி இருந்தா வல்லவனுக்கு புல்லுமாய். ஆனபடினாலே சட்டத்தை ஆக்குகின்ற அதிகாரம் இருக்கு. சட்டத்தை ஆக்குகிற இன்னொரு அதில் உள்ள அரசியல் யாப்பில் என்ன சொல்றா, எந்தெந்த சட்டங்களை ஆக்கும் அதிகாரங்கள் இருக்கின்றவோ அந்தந்த சட்டங்களை நிறைவேற்றுவதற்கான அதிகாரமும் அந்த சபைக்கு அந்த அந்த அமைப்புக்கு உண்டு. இப்ப மாகாண சட்டசபையால் சட்டங்களை ஆக்குகின்ற அதிகாரம் இருந்தால் மாகாண ஆட்சிக்கு அதன் தொடர்பாக நிறைவேற்று அதிகாரங்களும் வந்தது. அப்ப இங்க மாகாண சபையினுடைய நிரலில் சட்ட ஆக்குகின்ற அதிகாரமும் நிறைவேற்று அதிகாரமும் மாகாணத்துக்கு மட்டுமே உரியது. ரிசர்வ் லிஸ்டிலே ஒதுக்கப்பட்ட நிரலிலே இருப்பதிலே பாராளுமன்றம் தான் சட்டத்தை ஆக்கலாம், மத்திய அரசாங்கம் தான் அதனுடைய நிறைவேற்று அதிகாரம் நிறைவேற்று வேலைகளை பார்க்கலாம். ஆனால் இந்த ஒத்திசை நிரலிலே இருக்கிற ஒரு பிரச்சனை, ரெண்டு பேருமே சட்டத்தை ஆக்கக்கூடியன்றபடினாலே ரெண்டு பேருமே நிறைவேற்று அதிகாரங்களை முரண்படாத வகையில் நடைமுறைப்படுத்திக் கொள்வதற்காக, ஏனென்றால் அவர்கள் சில விஷயங்களை ஒரு நீதி நியாயமற்ற வகையிலே செய்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லுவோம் இல்லையா? ஆனால் பகிரங்கத்திலே நீதி நியாயமற்றவர்களாக யாரும் நடந்து கொள்ள முற்பட மாட்டார். அப்ப நாங்கள் பாராளுமன்ற அந்த குறிப்பிட்ட விடயத்தையே பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட வகையிலேயே ஒரு நீதி நியாயமான இன்னொரு சட்டத்தை அதற்கு இசைவானதாக நாங்கள் ஆக்கிக் கொள்ளலாம். அது அந்த நுட்பங்களை கற்றுக்கொள்ளுவது, ஆளுவதும் ஒரு நுட்பம். ஆண்ட பரம்பரை என்று சொல்லுகிறோம், ஆள தெரியாமல் இருக்கிறோம், அதான் முக்கியம் இங்கே.
நன்றி. சரி, நான் நினைக்கின்றேன் இத்துடன் இந்த கூட்டத்தை நாங்கள் முடித்துக் கொள்ளலாம் என்று. இதுவரையில் ஒரு சலிப்பில்லாது நீங்கள் பேச ஆரம்பித்ததிலிருந்து முடிகிற வரையில் உங்கள் முகத்தில் எப்படி அந்த புன்னகை இருந்ததோ, எப்படி அந்த ஆர்வம் இருந்ததோ, என்தூசியாசம் இருந்ததோ, அது தொடர்ச்சியாகவே இறுதி வரையில் இருந்தது. உங்களுக்கு எங்களது நன்றிகளை கூறிக்கொள்கிறோம். அடுத்து இந்த நிகழ்ச்சியிலே வந்து இந்த கலந்துரையாடல் வந்து கலந்து கொண்ட அனைத்து தோழர்கள், நண்பர்கள், அனுதாபிகள் எல்லோருக்கும் நன்றி கூறி மீண்டும் ஒரு வகையான ஒரு கலந்துரையாடலை நாங்கள் ஏற்பாடு செய்த வரையில் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அனைத்து தோழர்களுக்கும் நன்றி. குறிப்பாக இது தோழர் சுகு அவர்களும் வந்திருப்பதும், தோழர் அலெக்ஸ் அவர்கள் வந்திருப்பது, தோழர் ஜேம்ஸ் அவர்கள் வந்திருப்பது, பல தோழர்களை வளவன் தோழர் வந்திருப்பது, மற்ற தோழர்களை எனக்கு கந்தசாமி தோழர் வந்திருக்கிறது, இப்படியா தோழர்களை. ஆனால் ஏனைய தோழர்களை நேரடியாக பழக்கம் இல்லை. பழகி சில 40-50 ஆண்டுகள் ஆகிவிட்டதனால் இடைவெளிகளும் ஏற்பட்டிருக்கலாம். எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக்
நன்றி, வணக்கம்.
க்ளோஸ்.